வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம்ங்க, கரும்புலிப்பட்டிக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு இடம்ங்க. அருமையான ஒரு இடம், நல்ல செம்மண் பூமிங்க. இது ரோடு பேஸ் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 300 அடிக்கு குறையாமல் இருக்குங்க. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு பண்ணைக்கு, ஒரு விவசாயத்துக்கு ஒரு அருமையான இடம். நம்ம இடத்த சுற்றி ஃபுல்லாக விவசாயம் தான் நடந்துகிட்ருக்கு. நல்ல ஒரு நீர்ப்பிடிப்பான பகுதிங்க. தேவைப்படுறவங்க அதில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்கும். இந்த இடத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஏக்கருக்கு 20 லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம நேரடியாக உட்காந்து பேசலைன்னு விலை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு உள்ளதுங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற ஒரு இடமுங்க.